ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. யதார்த்த கீதை, ஸ்ரீமத் பகவத் கீதை பதினெட்டாவது அத்தியாயம். இதுவே கீதையின் கடைசி அத்தியாயம் ஆகும். கீதையின் முதல் பகுதியில் யோகேஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணர் மூலமாக பல்வேறு விதமான கேள்விகளுக்கு விடையளிக்கப்பட்டது. மேலும் கீதையின் பிற்பகுதியோ இந்த கீதையினால் கிடைக்கும் நன்மை என்ன என்பதை விளக்குகின்ற முடிவுரையாகும். பதினேழாவது அத்தியாயத்தில் உணவு, வேள்வி, தானம், தவம், நம்பிக்கை ஆகியவற்றை வகைப்படுத்தி ஒவ்வொன்றும் தெளிவாக விளக்கப்பட்டது. அந்த வகையில் தியாகம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை என்பதை பற்றி விளக்க வேண்டியது மட்டும் மீதம் உள்ளது. அர்ஜுனன் தாமாகவே தியாகம் மற்றும் சந்நியாசம் ஆகியவற்றை அவற்றின் வகைகளுடன் விளக்கி அருள வேண்டும் என்றொரு கேள்வியை ஸ்ரீகிருஷ்ணரின் முன் வைத்தான். அர்ஜுனன் கூறுகிறான்.
सन्न्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुम्। त्यागस्य च हृषीकेश पृथक् केशिनिषूदन।
அர்ஜுனன் கூறினான், பெரும் தோள்களை உடையவரே, இதயங்களையெல்லாம் அறிந்தவரே, நான் சந்நியாசம் மற்றும் தியாகம் ஆகியவற்றை உள்ளது உள்ளபடியாகவும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாகவும் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். எந்த நிலையில் சங்கல்பங்கள் மற்றும் வினைகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விடுகின்றனவோ அந்த நிலையில் உள்ள முழுமையான தியாகமே சந்நியாசம் எனப்படுகிறது. இங்கே சந்நியாசம் என்ற தத்துவத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன், தியாகம் என்ற தத்துவத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று இரண்டு கோரிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. இது பற்றி யோகீஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். ஸ்ரீ பகவான் கூறுகிறார்,
काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः। सर्वकर्मफलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः।
அர்ஜுனா, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்யப்படுகின்ற கர்மங்களை துறப்பதே சந்நியாசம் என்று எத்தனையோ பண்டிதர்கள் கூறுகின்றனர். அனைத்து விதமான கர்மங்களின் பலன்களையும் துறப்பதுவே சந்நியாசம் என்று எத்தனையோ அறிவு ஜீவிகளான மேதைகளும் சொல்கின்றனர்.
त्याज्यं दोषवदित्येके कर्म प्राहुर्मनीषिणः। यज्ञदानतपः कर्म न त्याज्यमिति चापरे।
இன்னும் சில அறிஞரோ எல்லா கர்மங்களுமே ஏதேனும் குற்றம் உடையவைகள்தான், ஆகவே அவைகள் அனைத்துமே துறப்பதற்கு தகுதியானவைதான் என்கிறார்கள். மேலும் சில அறிஞரோ வேள்வி, தானம், தவம் ஆகியவற்றை துறப்பதற்கு தகுதியானவை அல்ல என்கிறார்கள். இந்த முறையில் எத்தனையோ விதமான கருத்துக்களை முதலில் எடுத்து கூறிவிட்டு யோகேஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணர் அதன் பிறகு தம்முடைய உறுதியான கருத்தினை நிலைநாட்டுகிறார்.
निश्चयं शृणु मे तत्र त्यागे भरत सत्तम। त्यागो हि पुरुषव्याघ्र त्रिविधः सम्प्रकीर्तितः।
அர்ஜுனா, அந்த தியாகத்தை பற்றிய விஷயத்தில் என்னுடைய உறுதிப்பாடு என்ன என்பதை கேள். ஆண்களில் சிறந்தவனே, அந்த தியாகம் மூன்று வகைப்படும் என்று சொல்லப்படுகிறது.
यज्ञदानतपः कर्म न त्याज्यं कार्यमेव तत्। यज्ञो दानं तपश्चैव पावनानि मनीषिणाम्।
வேள்வி, தானம், தவம் ஆகிய மூன்று விதமான கர்மம் துறப்பதற்கு தகுதியானவை அல்ல. அவற்றை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஏனெனில் வேள்வி, தானம், தவம் ஆகிய மூன்றுமே மனிதர்களை புனிதப்படுத்த வல்லவையாகும். ஸ்ரீகிருஷ்ணர் வழக்கத்தில் இருக்கும் நான்கு விதமான கருத்துக்களை பற்றி கூறினார். முதலாவதாக, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்யப்படும் கர்மங்களை துறப்பது. இரண்டாவதாக, அனைத்து விதமான கர்மங்களின் பலன்களை துறப்பது. மூன்றாவதாக, ஏதேனும் குறைபாடுகள் இருப்பதால் எல்லா கர்மங்களையும் துறப்பது. நான்காவதாக, வேள்வி, தானம், தவம் ஆகியவை துறப்பதற்கு தகுதியானவை அல்ல என்று கூறினார். மேற்கூறியவற்றிலிருந்து ஒரே ஒரு கருத்தை மட்டுமே சான்றாக ஏற்றுக்கொண்டு, அர்ஜுனா, வேள்வி, தானம், தவம் முதலான கிரியைகள் துறப்பதற்கு தகுதியானவை அல்ல என்பதுதான் என் மூலமாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ள கருத்தாகும் என்கிறார். இதிலிருந்தே ஸ்ரீகிருஷ்ணருடைய காலத்திலும் கூட பல்வேறுபட்ட கருத்துக்கள் நடைமுறையில் இருந்தன என்பதும், அவற்றில் ஒரே ஒரு கருத்து மட்டுமே உண்மையானதாக இருந்திருக்கிறது என்பதும் தெளிவாகிறது. அந்த காலத்திலும் கூட பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருந்திருக்கின்றன, இன்றும் கூட இருக்கின்றன. மகா புருஷர்கள் இவ்வுலகில் தோன்றும் போது பல்வேறுபட்ட கருத்துக்களில் இருந்து மேலான நன்மையை ஏற்படுத்தவல்ல உண்மையான கருத்தினை பிரித்து எடுத்து மக்கள் முன்பு நிலைநிறுத்துகின்றனர். ஒவ்வொரு மகா புருஷரும் இதே பணியைத்தான் செய்து வந்துள்ளனர்.
ஸ்ரீகிருஷ்ணரும் இதே பணியைத்தான் நிறைவேற்றினார். அவர் ஒன்றும் புதியதானதொரு வழி எதையும் கூறிவிடவில்லை. மாறாக பழக்கத்தில் இருந்த கருத்துக்களின் மத்தியில் இருந்து உண்மையான கருத்தினை ஆதரித்து அதை தெளிவாக விளக்கி அருள்கிறார்.
एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मतमुत्तमम्।
யோகீஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணர் வலியுறுத்தி கூறுகிறார், பார்த்தனே, வேள்வி, தானம், தவம் என்கின்ற கர்மத்தை பற்று, பலன் இவைகளை முற்றிலுமாக துறந்துவிட்டு கடைபிடித்து வருவது மிகவும் இன்றியமையாததாகும். இதுவே என்னுடைய உறுதியான கருத்தாகும். இனி அவர் அர்ஜுனனின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக தியாகம் என்றால் என்ன, அவற்றின் வகைகள் யாவை என்பதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து பொருள் விளக்கம் அளிக்கிறார்.
नियतस्य तु सन्न्यासः कर्मणो नोपपद्यते। मोहात् तस्य परित्यागः तामसः परिकीर्तितः।
அர்ஜுனா, நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மமாகிய சாஸ்திர விதிகளின் மூலமாக நிச்சயிக்கப்பட்டுள்ள இந்த கர்மத்தை தியாகம் செய்வது என்பது பொருத்தமானது அன்று. மோக வசப்பட்டு அதனை தியாகம் செய்வது தாமசீகமான தியாகம் எனப்படுகிறது. உலகியல் சார்ந்த புலன் இன்ப நுகர்ச்சிகளின் மீது பற்று வைத்துக் கொண்டு அவற்றில் சிக்கிக் கொண்டு செய்ய தகுதியுடைய காரியம் கர்மத்தை தியாகம் செய்வது தாமசீகமானது ஆகும். அத்தகையவன் அத கச்சதி, அதோகதி என்று சொல்லப்படுகின்ற புழு பூச்சி முதலான தாழ்ந்த கீழான பிறவிகளை அடைகிறான். ஏனெனில் அவன் இறை வழிபாட்டிற்கான மேலான ஆன்மீக எண்ண ஓட்டங்களை தியாகம் செய்துவிட்டான். இனி ராஜசீகமான தியாகத்தை பற்றி எடுத்துரைக்கிறார்.
दुःखमित्येव यत्कर्म कायक्लेशभयात् त्यजेत् सकृत्वा राजसं त्यागम् नैव त्यागफलं लभेत्।
கர்மத்தை துக்கமயமானது என்று எண்ணி உடலுக்கு துன்பம் உண்டாகுமே என்று பயந்து கர்மத்தை தியாகம் செய்பவன் ராஜசீகமான தியாகத்தை செய்த பிறகும் கூட தியாகத்தின் பலனை அடைவதில்லை. எவருடைய வழிபாடு இன்னும் முழுமையாக நிறைவேற்றப்படாத நிலையில் இருக்கிறதோ மற்றும் காய கிளேச பயாத் உடலுக்கு கஷ்டம் உண்டாகும் என்ற பயத்துடன் கர்மத்தை தியாகம் செய்கின்ற அந்த மனிதனுடைய தியாகம் ராஜசீகமானது ஆகும். அவனுக்கு கர்ம தியாகத்தின் பலனாகிய மேலான அமைதி கிடைப்பதில்லை. அத்துடன்
कार्यमित्येव यत्कर्म नियतं क्रियतेऽर्जुन सङ्गं त्यक्त्वा फलं चैव सत्यागः सात्विको मतः।
அர்ஜுனா, செய்வது கடமையாகும் என்று அறிந்து கொண்டு சாஸ்திர விதிகளால் நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மத்தை சேர்க்கை தோஷம் மற்றும் பலன் ஆகியவற்றை தியாகம் செய்துவிட்டு கடைபிடிப்பதே சாத்வீகமான தியாகம் எனப்படுகிறது. ஆகவே நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மத்தை செய்யுங்கள், அதைத் தவிர மற்ற அனைத்தையும் துறந்து விடுங்கள். இந்த நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மத்தையும் கூட செய்து கொண்டேதான் இருக்க வேண்டுமா, அல்லது அதையும் தியாகம் செய்கின்ற நிலை வருமா? இது பற்றி கூறுகிறார்.
न द्वेष्टकुशलं कर्म कुशलेनानुषज्जते त्यागी सत्त्वसमाविष्टो मेधावी छिन्न संशयः।
அர்ஜுனா, எவர் ஒருவருக்கு நன்மை பயக்காத கர்மத்தில் வெறுப்பும் இல்லையோ மற்றும் மேலான நன்மையை ஏற்படுத்தவல்ல நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மத்தில் எந்த பற்றுதலும் இல்லையோ, அதாவது கர்மத்தில் இனியும் செய்து முடிக்க வேண்டுமே என்று எதுவும் எஞ்சியிருக்கவில்லையோ, அத்தகைய சத்துவ குணத்தில் ஒன்று இணைந்தவனாகிய சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கப் பெற்றவனே உண்மையில் ஞானவானும் தியாகியும் ஆவான். அவனே அனைத்தையும் தியாகம் செய்தவன் எனப்படுகிறான். ஆனால் இறைவனை அடையப்பெற்ற நிலையில் செய்யப்படுகின்ற முழுமையான பரிபூரணமான தியாகமே சந்நியாசம் எனப்படுகிறது. இதை விடவும் எளிமையான வேறு வழி ஏதாவது இருக்கலாம் அல்லவா என்று கேட்டால், இல்லை, நிச்சயமாக இல்லை என்று பதில் கூறுகிறார். மேலும் பார்க்கலாம்.
न हि देहभृता शक्यम् त्यक्तुम् कर्माण्यशेषतः। यस्तु कर्मफलत्यागी स त्यागीत्यभिधीयते।
உடல் தரித்துள்ள மனிதர்கள் மூலமாக, இங்கே உடல் என்று குறிப்பிடுவது வெறுமனே நமது கண்களுக்கு தென்படுகின்ற ஸ்தூல உடல் மட்டும் அல்ல. ஸ்ரீகிருஷ்ணரை பொறுத்தவரையில் இயற்கையில் இருந்து தோன்றுகின்ற இந்த சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய மூன்று குணங்களே ஜீவாத்மாவை உடலில் பிணைக்கின்றன. எதுவரைக்கும் குணமானது உயிருடன் செயல்படும் நிலையில் இருக்கிறதோ அதுவரை அவன் ஜீவ உணர்வு உடையவன்தான். ஏதேனும் ஒரு விதத்தில் உடலானது மாறி மாறி கிடைத்துக் கொண்டேதான் இருக்கும். உடல் எடுப்பதற்கு காரணமாக அமைகின்ற இந்த குணம் எதுவரைக்கும் உயிருடன் இருக்கிறதோ அதுவரைக்கும் உடல் எடுக்கும் படலமும் தொடரவே செய்கிறது. முழுமையான அளவில் அனைத்து கர்மங்களையும் தியாகம் செய்வது என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. எனவேதான் எவர் ஒருவர் கர்மங்களின் பலனை தியாகம் செய்கிறாரோ அவரே தியாகி ஆவார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே எதுவரைக்கும் உடலிற்கான காரணம் உயிருடன் செயல்படும் நிலையில் உள்ளதோ அதுவரைக்கும் நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மத்தை செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். கர்மத்தின் பலன்களையெல்லாம் தியாகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கர்மத்தை செய்து கொண்டே அதற்கு பதிலாக வேறு பலன்கள் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. அவ்வாறு ஆசைகளுடன் கூடிய மனிதர்கள் செய்கின்ற கர்மத்திற்கு பலனும் உண்டாகவே செய்கிறது.
अनिष्टमिष्टं मिश्रं च त्रिविधं कर्मणः फलम् भवत्यत्यागिनां प्रेत्य न तु सन्न्यासिनां क्वचित्।
ஆசைகளுடன் கூடிய மனிதர்களின் கர்மத்திற்கு நல்ல, தீய மற்றும் இரண்டும் கலந்த மூன்று வகையான பலன்கள் அவர்கள் இறந்ததற்கு பின்னாலும் கூட அவர்களுக்கு உண்டாகவே செய்கின்றன. எத்தனை பிறவிகள் ஆனாலும் அவை அவர்களை சென்று அடையவே செய்கின்றன. ஆனால் அனைத்தையும் துறக்கின்ற முழுமையான தியாகிகளின் கர்மங்களுக்கோ எந்த காலத்திலும் பலன் உண்டாவதில்லை. இதுவே தூய்மையான சந்நியாசம் எனப்படுகிறது. சந்நியாசம் என்பது ஆன்மீக வாழ்க்கையின் மிகவும் உயர்ந்த இறுதி கட்டமாகும். நல்ல மற்றும் கெட்ட கர்மங்களின் பலன் மற்றும் அனைத்தையும் துறக்கின்ற அந்த காலகட்டத்தில் அந்த பலன்களின் முடிவும் நிறைவு பெற்றுவிடுகிறது. இனி மனிதர்கள் மூலமாக நல்ல மற்றும் கெட்ட கர்மங்கள் நிகழ்வதற்கு எவையெல்லாம் காரணமாக அமைகின்றன, இது பற்றி பார்க்கலாம்.
पञ्चैतानि महाबाहो कारणानि निबोध मे। सांख्ये कृतान्ते प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणाम्।
பெரும் தோள்களை உடையவனே, மகா பாகோ, எல்லா கர்மங்களும் நடந்து முடிவதற்கு ஐந்து காரணங்கள் சாங்கிய சித்தாந்தத்தில் கூறப்பட்டுள்ளன. அவற்றை நீ என்னிடமிருந்து நல்ல முறையில் அறிந்து கொள்.
अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथग्विधम् विविधाश्च पृथक् चेष्टा दैवं चैवात्र पञ्चमम्।
கர்மம் நடைபெறுகின்ற இந்த விஷயத்தில் கர்த்தாவாகிய இந்த மனம் கர்மமானது எவற்றின் மூலமாக செய்யப்படுகிறதோ அந்த தனித்தனியான கருவிகள் ஆகியவை முக்கிய பங்காற்றுகின்றன. ஒருவேளை நல்லவை நடைபெற்றால் விவேகம், வைராக்கியம், மனக்கட்டுப்பாடு, புலனடக்கம், தியாகம், எந்த நேரமும் ஆன்மீக சிந்தனையில் ஈடுபடுகின்ற எண்ண ஓட்டம் முதலானவை கருவிகளாக அமைகின்றன. ஒருவேளை கெட்டவை நடைபெற்றால் காமம், கோபம், விருப்பு, வெறுப்பு, பேராசை முதலானவை கருவிகளாக அமைகின்றன. இவற்றின் மூலமாக கெட்டவை ஊக்கம் பெறுகின்றன. அதன் மூலம் பல்வேறு வகையான வெவ்வேறு விதமான வீணான செயல்கள், எண்ணற்ற ஆசைகள் உண்டாகின்றன. எந்த ஆசையுடன் எவ்விதமான இணைவு கிடைக்கிறதோ அவை நல்லவையோ அல்லது கெட்டவையோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஆசைகள் நிறைவேறுகின்றன. மேலும் ஐந்தாவது காரணமாக அமைவதுதான் தெய்வம் அல்லது சம்ஸ்காரம் எனப்படுகிறது. இதுவே மேற்கூறிய கர்மம் நிகழும் முறையை, அதாவது வினை நடைபெறும் முறையை ஊக்குவிக்கிறது.
शरीरवाङ्मनोभिर्यत् कर्म प्रारभते नरः। न्याय्यं वा विपरीतं वा पञ्चैते तस्य हेतवः।
மனிதர்கள்.